ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri ஞானஸ்தலத்தின் அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவில் மிதுன லக்னத்திற்கு இந்த குரு பயிற்சியும் ராகு பயிற்சியும் சார பரிவர்த்தனையில் என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்க்க இருக்கோம். அது என்ன சார பரிவர்த்தனை அப்படின்னா, ஒருவருடைய நட்சத்திரத்தில் ஒருவர் மாறி பயணிக்கிறதுன்னு அர்த்தம். இப்போ குரு பயிற்சி ஆயிடுச்சு, நமக்கு லக்னத்தில் வந்துட்டார். செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலிருந்து ராகுனுடைய நட்சத்திரமான திருவாதிரைக்கு அவர் வந்து ஜூன் பதிமூணாம் தேதி மாறுறார். அதிலிருந்து ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அவர் அந்த ராகு நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. அதே சமயத்தில் கும்பராசியில் இருக்கிற ராகு குருவனுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த கால அளவு அறுபது நாட்களில் இந்த ரெண்டு பேருமே நம்ம லக்னத்துக்கும் நமக்கு ஒன்பதாம் வீடான கும்பத்துக்கும் மிதுனத்துக்கும் கும்பத்துக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்துகிறாங்க. இந்த தொடர்பு பாவ ரீதியாக நமக்கு என்ன விளைவுகளை செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம திங்க் பண்ணுறது, நம்ம சொந்த மூளையை உபயோகப்படுத்துறது, அறிவு சார்ந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறது, தோற்றம், நம்மளுடைய சுய வலிமை, எதுலையெல்லாம் நம்மளால் ஜெயிக்க முடியும்னு நம்ம தீர்மானிக்கிறது, இத்தனையும் நமக்கு குரு கொடுக்குறார். ஆனால் அவர் ராகுவை போல கொடுக்குறாருன்னு புரிஞ்சுக்கணும். அப்போ ராகு கெட்ட கிரகமாச்சே, குரு ராகு வந்து காம்பினேஷன் ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாரா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதுக்கு பதிலாக தான் அங்கே ஒன்பதாம் இடத்துல கும்பத்தில் ராகுவானவர் குருனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்றதுனால ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் சார பரிவர்த்தனை. அப்போ இந்த ஒன்றாம் இடம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? என்னெல்லாம் நம்ம ஜெயிக்கலாமோ, என்னெல்லாம் நம்ம பண்ணலாமோ, என்னெல்லாம் நம்ம சந்திக்கலாம் அப்படின்னெல்லாம் டிசைட் பண்ணுறாங்க இல்லையா? ஒரு தீர்மானம் பண்ணி ஒரு முடிவு பண்ணி ஒரு செயல்படுறதுங்கிறது தான் நம்மளுடைய மிதுன லக்னத்தினுடைய தன்மை. இப்போ இந்த ஒன்பதாம் இடங்கிறது என்ன அப்படின்னா ஒரு அதிர்ஷ்டங்க. இப்போ நாம் நினைக்கிறது அந்த நடக்கிறதுக்கு அந்த சூழல் நல்லா இருந்தால் தான் நடக்கும். நாம் நினைக்கிற காரியத்துக்கு தகுந்த சூழல் அமைச்சு கொடுக்கறது அந்த ஒன்பதாம் இடம். அதனால தான் அதை தெய்வம்னு சொல்கிறோம், தெய்வ நம்பிக்கைன்னு சொல்கிறோம். குலதெய்வத்தும் சார்ந்து வழிபடுற அத்தனை தெய்வங்களும் அங்கே ஒன்பதில் இருக்கும். ஆன்மீகம்.
பூர்வீகம், பாரம்பரியம், தகப்பன், அறிவு, தர்ம காரியம், இதெல்லாம் ஒன்பதாம் இடத்துல இருக்குது. அப்போ இது வந்து உறவு சார்ந்தும் நம்முடைய ஆத்ம சம்பந்தப்பட்ட அன்பு, பாசம், பக்தி, தெய்வ நம்பிக்கை இது சார்ந்தும் நல்ல பலனை கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்கு. அது போக நம்ம தொழில் ரீதியாக எடுக்கணும் அப்படின்னா மூளை உழைப்பு சம்பந்தப்பட்ட ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லக்கூடிய வ வகையில் இது நல்லது பண்ணுது. இப்போ நான் வந்து இண்டிவிஜுவலாக ஒரு கன்சல்டிங் பிஸ்னஸ் வச்சுருக்கேன். எனக்கு மார்க்கெட்டிங் நல்லா இருக்குமா, கஸ்டமர் அமைவாங்களா, நான் கமிஷன் பேசிஸில் ஒரு வேலை செய்கிறேன், அதுக்கு தகுந்த நபர்கள் நமக்கு கிடச்சி அந்த டிரான்சாக்ஷன்லாம் நடக்குமா? முதல்ல ஒருத்தரை சந்தித்தா தானே நம்ம பேச முடியும். அந்த சந்திப்புக்கே வாய்ப்பை கொடுக்கறதே அந்த ஒன்பதாம் இடம்தான். ஒரு வேலை, அதுக்குண்டான டிமாண்ட், அதுக்குண்டான ஆர்டரு, இதை க்ரியேட் பண்ணுறது ஒன்பதாம் இடம். அப்படிப்பட்ட அந்த ஒன்பதாம் இடத்துல இந்த பரிவர்த்தனை என்பது ஐடி லைன் ஆகட்டும், கமிஷன் துறையாகட்டும், கன்சல்டிங் துறையாகட்டும், எந்த விதமான ஒரு மூளை உழைப்பு. இப்போ நீங்கள் ஒரு பெரிய உற்பத்தி கம்பெனியாக இருக்கலாம், ஒரு கார் கம்பெனி உற்பத்தி கம்பெனியாக இருக்கலாம். அங்கே வந்து டிசைனிங்கிற ஒரு வேலை இருக்கு இல்லையா, அது வந்து மூளை உழைப்பு தான். அது மாதிரி இப்போ ஒரு திரைப்படம் எடுக்கிறாங்க அப்படின்னா, ப்ரொடக்ஷனில் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு கதை எழுதுறது அதெல்லாம் வந்து மூளை உழைப்பு தான். எடிட்டிங் பண்ணுறது இதெல்லாமே மூளை உழைப்பு தான். அப்போ ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி ஒரு பொருளை விற்கிறது, ஸ்டாக் வைக்கிறது, இதுதான் வந்து பொருள் சார்ந்த ஒரு பாவம். இது வந்து மூளை உழைப்பான பாவம். அதனால் இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. யாருக்கு இந்த நன்மைகள் நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ராகு குரு திசாபுத்தி அந்தரம் நடந்ததுன்னா இந்த நன்மைகள் நடக்கும். இந்த அறுபது நாளும் இதை வந்து சரியான முறையில் பயன்படுத்தி வெற்றி காண்பீர்கள். அதுதான் அதில் நல்ல விஷயம். ஒரு பிரச்சனை அப்படின்னு இல்லாமையே ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அது இந்த ஒன்றாம் இடம் ஒன்பதாம் இடத்தினால தான். அதனால தான் இதை தர்மஸ்தானம்னு சொல்கிறோம். ரொம்ப வந்து நம்ம ஒரு மேற்பார்வை செய்யக்கூடிய வேலைன்னு சொல்கிறோம். ஓவர்சியர், ஓவர்லுக்கர், இந்த மாதிரியெல்லாம் அந்த ஒன்பதாம் இடம் வேலை செய்யும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஆன்மீகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மடாதிபதி, பீடாதிபதி, கோவில் தர்மகர்த்தா, கோவில் ஆலய நிர்வாகஸ்தர்கள், அர்ச்சகர்கள் எல்லாமே வந்து ஒன்பதாம் இடத்துல வரும்.
அதே மாதிரி நீதித்துறை எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒன்பதாம் இடத்துல வரும், ஜட்ஜு. இப்போ நீங்கள் பெரிய படிப்புகள் படிக்கிறீங்க, ஆராய்ச்சி படிப்புகள் படிக்கிறீங்க, பிஹெச்டி மாதிரியான படிப்புகள், அதுவும் இந்த ஒன்பதாம் இடம் தான். சரி, வெளிநாடு போகலாம் அப்படின்னு போகலான்னு நினைக்கிறீங்கன்னா அதுவும் ஒன்பதாம் இடம் தான். அப்போ ட்ரெஸரி, கவர்மெண்ட்டுக்கே உண்டான ட்ரெஸரி, கருவூலம், கஜானா, அதுவும் ஒன்பதாம் இடம். அதனால் இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல அமைப்பு தான் இந்த குரு ராகு பரிவர்த்தனை. உங்கள் ஜாதகத்தில் குருவோ ராகுவோ கெட்டவராக இருக்காருன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அது இருந்தால்தான் இங்கே தகராறு வரும். அதாவது எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ தொடர்பில் இந்த குருவும் ராகுவும் இருக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா இந்த பலன்களெல்லாம் நமக்கு நன்மையாக நடக்கும். சரி, இப்போ நமக்கு இந்த ரெண்டு திசையுமே நடக்கலைங்க, வேறு திசை நடக்குது, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா, இப்போ நமக்கு பத்தில் சனி இருந்து சனி திசை நடக்குதுன்னு வைங்க. அந்த பத்தாம் இடத்துக்கு இது வந்து நாலு பன்னெண்டாக இருக்குது இந்த குருவும் ராகுவும். அப்போ அந்த சனி திசையில் குரு புத்தியோ ராகு புத்தியோ வரும்போது அந்த தொழிலுக்கு இது வந்து பிரச்சனை பண்ணுதுன்னு புரிஞ்சுக்கணும். உற்பத்தி சார்ந்த தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் டிஸ்டர்ப் பண்ணிடும். சரி, இந்த மூணு கிரகமுமே இல்லை, எனக்கு கேது திசை நடக்குதுன்னு வைங்க. அப்போ மூணில் இருக்கிற கேது ஒம்போதில் இருக்கிற ராகு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் நமக்கு கம்யூனிகேஷனுக்கு நல்லது பண்ணாலும் கூட அதுலேயும் சனி புத்தி ஆகாது. அப்போ ஒரு ஒரு திசையும் ஒவ்வொரு பலனை தரும்போது அதில் ஒவ்வொரு புத்தியும் அந்த திசை கொடுக்கக்கூடிய பலனை வளர்க்குதா தடுக்குதா அப்படின்றத வச்சு தான் நம்ம பலன் பார்க்க முடியும். இப்போ இந்த சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் குரு ராகு தெய்வ கடாட்சம், மூளை உழைப்பு, கன்சல்டிங் இது போன்ற அனைத்து விதமான பணிகளிலும் உங்களை மிகப்பெரிய உறவுகள் சார்ந்த வகையிலையும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயம் எஸ். நன்றி, வணக்கம்.